மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். பிரியமானவர்களே, இந்த நாளின் நற்செய்தியிலே இயேசுவிடம் மக்கள் கூட்டமாக வந்து அடையாளங்கள் கேட்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இன்றைக்கு நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் நாம் எல்லோருமே எல்லாவற்றிற்குமே ஆதாரங்களை தேடுபவர்களாக, ஆதாரங்கள் இருக்கிறதா என கேட்பவர்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். நவீன உலகில் எல்லாவற்றிற்குமே ஆதாரங்கள் வேண்டும் என நாம் நகர்ந்து கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய நம்பிக்கையை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். ஆதாரங்களுக்கு நாம் முக்கியத்துவம் தருகிற பொழுது சக மனிதர்கள் மீது வைக்கிற அந்த நம்பிக்கையை நாம் அவநம்பிக்கைகளாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம் என்பதை இயேசு இன்றைய நாளிலே நமக்கு கற்றுத்தர ஆசைப்படுகிறார். எனவேதான் அம்மக் அம்மக்களுக்கு அவர் தெளிவாக பதில் உரைக்கிறார். இரண்டு விதமான பதில்களை அவர் தருவதை நாம் பார்க்கிறோம். யோனாவினுடைய அடையாளத்தை தவிர வேறு அடையாளங்கள் உங்களுக்கு தரப்பட மாட்டாது. இரண்டாவது, தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஆக இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிந்தித்து பார்க்கிற பொழுது இந்த அடையாளங்கள் அல்லது இந்த சாட்சியங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அல்லது சாட்சியங்களை தேடுபவர்களாக, ஆதாரங்களை தேடுபவர்களாக நாம் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் இத்தகைய மனநிலையிலிருந்து நாம் மனம் மாற இயேசு நம்மை அழைக்கிறார். ஆக மனமாற்றம் என்றாலே பல பேருக்கு அல்லது எனக்கும் உட்பட மனமாற்றம் என்றால் ஒரு பயத்தை தருவதாக அல்லது வெறுப்பை கொடுப்பதாக அல்லது கோபத்தை விளைவிக்கக்கூடிய ஒன்றாக இந்த சொல் இருக்கிறது. ஏனெனில் நம்முடைய சிந்தனைகள் மனமாற்றம் என்றால் பொருட்களை விட்டுவிடுவதோ நாம் விரும்புவதை விட்டுவிடுவதனாலேயோ கடவுளை நாம் அடைந்துவிட முடியும் என்கிற ஒரு மனநிலை நம்முள் இருக்கிறது. ஆனால் இயேசு மனமாற்றம் என்பதை வேறு விதத்திலே நமக்கு சுட்டி காட்டுகிறார். அதை தான் புனித கார்லோ நமக்கு கற்றுத் தருகிறார். மனமாற்றம் என்பது நாம் பொருட்களையோ அல்லது வாழுகிற சூழலையோ விடு விட்டு விடுவது அல்ல, மாறாக அடிமைத்தனையிலிருந்து வெளிவர முயற்சிப்பதே உண்மையான மனமாற்றம் என்கிறார் புனித கார்லோ. ஆக இன்றைக்கு நாம் எவைகளுக்கெல்லாம் அடிமைப்பட்டு இருக்கிறோம், நம்முடைய சுய வாழ்க்கையில் எத்தகைய மனநிலையோடு நாம் இருக்கிறோம் என்பதை இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்கெல்லாம் நாம் அடி அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? மனிதர்களுக்கா, பொருட்களுக்கா, சுய இன்பங்களுக்கா, சுய விருப்பு வெறுப்புகளுக்கா, சோம்பல்களுக்கா? இவைகளிலிருந்து நாம் வெளிவருகிறோம் எனில் அதுவே ஒரு மிகப்பெரிய மனமாற்றம் என்பதை இயேசு இன்றைய நாளில் நமக்கு கற்றுத்தருகிறார். ஆக நம்மில் பல பேர் இந்த ஒரு வார காலமாக பல வேண்டுதல்களையோ கருத்துக்களையோ நாம் கடவுளிடம் இந்த தவக்காலங்களில் ஜெபித்திருக்கலாம். அப்படி நாம் ஜெபிக்கையில் ஒருவேளை நாம் விரும்புவதை கடவுள் நமக்கு தந்திருக்கலாம், அல்லது தருவதற்காக அந்த அடையாளங்களுக்கு காலம் தாழ்த்திருக்கலாம். எதுவாக இருப்பின் இயேசு இன்றைய நாளில் நமக்கு சுட்டி காட்டுவது, முதலில் அடையாளங்கள் எவைகளுக்காக என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடையாளங்கள் எதற்காக என்றால், கண்ணுக்கு தெரிகிற ஒன்றிலிருந்து அதன் மூலம் கண்ணுக்கு தெரியாத ஒன்றை நாம் புரிந்து கொள்வதற்காக அல்லது சுட்டி காட்டுவதற்காக. உதாரணங்கள் பலவற்றை நாம் பார்க்கலாம். நாம் திருப்பலியிலே பயன்படுத்துகிற தூபங்கள் எவற்றை குறிக்கிறது? நம்முடைய ஜபங்கள் இந்த தூபங்களைப் போல ஆண்டவரை நோக்கி எழுப்பப்பட வேண்டும் என்பதனுடைய அடையாளமாக. இரண்டாவது, நாம் நற்கருணை பேழையினுடைய அருகிலே எல்லா ஆலயங்களிலும் எல்லா இடங்களிலும் மெழுகு திரிகள் இப்பொழுதும் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிற அந்த அணையா விளக்குகளை நாம் பார்க்கிறோம். இது எதை சுட்டி காட்டுகிறது? கடவுள் எப்பொழுதும் நமக்காக கண் விழித்து காத்து கொண்டிருக்கிறார், உயிரோடு நம்மோடு இருக்கிறார் என்பதை அடையாளங்களாக இவைகள் இருக்கின்றன ஒழிய இந்த அடையாளங்களையே நாம் பற்றி பிடித்து கொண்டிருக்கக்கூடாது. ஆக திரும்ப நாம் நினைவிற்கு கொண்டிருக்க வேண்டியது, இந்த அடையாளங்கள் நாம் கண்ணுக்கு தெரியாத ஒன்றை நம்முடைய கண்ணுக்கு முன் அல்லது கண்ணுக்கு பின் நமக்கு நம்பிக்கையை வருவிக்கக்கூடிய ஒன்றாக இந்த அடையாளங்கள் இருக்கின்றன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் அதிகமாக அடையாளங்களில் நம்மை ஐக்கியப்படுத்தி கொள்ளாது கடவுளுடைய நம்பிக்கையில், சக மனிதர் மீது இருக்கிற அந்த நம்பிக்கையில் நம்மை ஐக்கியப்படுத்தி கொள்பவர்களாக இருக்க இந்த நாளில் இயேசு அழைப்பு விடுக்கிறார். புனித அவிலா திரேசம்மாள் நமக்கு அறிவுறுத்துகிறார். நாம் தவறக்கூடியவர்கள் என்பதை உணர்வது முக்கியம். நாம் தவறாவிட்டால் நம் பலவீனத்தையும் பாவ இயல் இயல்பையும் நாம் உணர வழி இல்லை என நமக்கு அறிவுறுத்துகிறார். எனவே இந்த நாளிலே கடவுளிடம் இறைஞ்சுவோம். அடையாளங்களை அவற்றைகளை எல்லாம் நாம் தாண்டி கடவுளிடம் வைக்கிற அந்த நம்பிக்கையே நம்முடைய அடையாளமாக நம்முடைய வாழ்வாக மாற அருள் வேண்டுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.